நீதிமொழிகள் பதினான்காம் அதிகாரம் புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள் புத்தி இல்லாத ஸ்திரீயோ தன் கைகளினால் அதை இடித்து போடுகிறாள் நிதானமாய் நடக்கிறவன் கத்தருக்கு பயப்படுகிறான் தன் வழிகளில் தாறுமாறானவனோ அவரை அலட்சியம் பண்ணுகிறான் மூடன் வாயிலே அவன் அகந்தக்கேற்ற மிளாறு உண்டு ஞானவான்களின் உதறுகளோ அவர்களை காப்பாற்றும் இல்லாத இடத்தில் களஞ்சியம் வெறுமையாயிருக்கும் காளைகளின் பலத்தினாலோ மிகுந்த வரத்துண்டு மெய்சாட்சிக்காரன் பொய் சொல்லான் பொய்ச்சாட்சிக்காரனோ பொய்களை ஊதுகிறான் பரியாசக்காரன் ஞானத்தை தேடியும் கண்டுபிடியான் புத்தியுள்ளவனுக்கோ அறிவு லேசாய் வரும் மூடனுடைய முகத்துக்கு விலகிப்போ அறிவுள்ள உதடுகளை அங்கே காணாய் தன் வழிகளை சிந்தித்துக் கொள்வது வேகியின் ஞானம் மூடலுடைய வஞ்சனையோ மூடத்தனம் மூடர் பாவத்தை குறித்து பரியாசம் அணுகிறார்கள் நீதிமன்ற்களுக்குள்ளேயே தயை உண்டு இருதயத்தின் கசப்பு இருதயத்திற்கே தெரியும் அதன் மகிழ்ச்சிக்கு அன்னியன் ஆகான் துன்மார்க்கனுடைய வீடு அழியும் செம்மையானவனுடைய கூடாரமோ செழிக்கும் மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு அதன் முடிவோ மரண வழிகள் நகைப்பிலும் மனதுக்கு துக்கம் உண்டு அந்த மகிழ்ச்சியின் முடிவு செஞ்சலம் பின்வாங்கும் இருதயம் உள்ளவன் தன் வழிகளிலேயும் நல்ல மனுஷனோ தன்னிலே தானும் திருப்தி அடைவான் பேதையானவன் எந்த வார்த்தையும் நம்புவான் வேகியோ தன் நடையின் மேல் கவனமாயிருக்கிறான் ஞானமுள்ளவன் பயந்து தீமைக்கு விலகிறான் மதியனோ மூர்க்கம் கொண்டு துணிகரமாயிருக்கிறான் முர்கோபி மதிகேட்டை செய்வான் துர்ச்சிந்தனைக்காரன் வெறுக்கப்படுவான் பேதையர் புத்தியனத்தை சுதந்திரிக்கிறார்கள் வேகிகளோ அறிவினால் முடிசூட்டப்படுகிறார்கள் தீயோர் நல்லோருக்கு முன்பாகவும் துன்மார்க்கர் நீதிமன்றிகளுடைய வாசற்படிகளிலும் குனிவதுண்டு தரித்திரன் தனக்கு அடுத்தவனாலும் பகைக்கப்படுகிறான் ஐஸ்வர்யவானுக்கோ அநேக உண்டு பிறனை அவமதிக்கிறவன் பாவம் செய்கிறான் தரித்திரனுக்கு இறங்குகிறவனோ பாக்கியம் அடைவான் தீமையை யோசிக்கிறவர்கள் தவறுகிறார்கள் அல்லவா நன்மை யோசிக்கிறவர்களுக்கோ கிருபையும் சத்தியமும் உண்டு சகல பிரயாசத்தினாலும் உண்டு உதடுகளின் பேச்சோ வறுமையை மாத்திரம் தரும் ஞானிகளுக்கு முடி முடி என்பது க்ரவுன் அவர்கள் செல்வம் மூடரின் மதியினம் மூடத்தனமே மெய்சாட்சி சொல்கிறவன் உயிர்களை வஞ்சனை வஞ்சனைக்காரனோ பொய்களை ஊதுகிறான் கத்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திடநம்பிக்கை உண்டு அவன் பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும் கத்தருக்கு பயப்படுதல் ஜீவஊற்று அதனால் மரணக்கண்ணிகளுக்கு தப்பலாம் தன ஜனத்திரட்சி ராஜாவின் மகிமை ஜனக்குறைவு தலைவனின் முறிவு நீடிய சாந்தமுள்ளவன் மகா புத்திமான் முற்கோவியோ புத்தி இனத்தை வழங்க பண்ணுகிறான் சொஸ்த மனம் உடலுக்கு ஜீவன் பொறாமையோ எலும்புருக்கி தரித்திரனை ஒடுக்கிறவன் அவனை உண்டாக்கினவரை நிந்திக்கிறான் தரித்திரனுக்கு தயவு செய்கிறவனோ அவரை கணம் பண்ணுகிறான் துன்மார்க்கன் தன் தீமையிலே வாரிக்கொள்ளப்படுவான் நீதிமானோ தன் மரணத்திலே நம்பிக்கையுள்ளவன் புத்திமானுடைய இருதயத்தில் ஞானம் தங்கும் மதியினரிடத்தில் உள்ளதோ வெளிப்படும் நீதி ஜனத்தை உயர்த்தும் பாவமோ எந்த ஜனத்துக்கும் நிகழ்ச்சி நீதி ஜனத்தை உயர்த்தும் பாவமோ எந்த ஜனத்துக்கும் நிகழ்ச்சி ராஜாவின் தயை விவேகமுள்ள பனிமிலைக்காரன் மேலிருக்கும் அவனுடைய கோபமோ லட்சை உண்டாக்குறவன் மேல் இருக்கும்